திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோர் மாணி முகத்தோனே ஆதலால் கூப்பும் விரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நம்மளுடைய Nextgen நேயர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு விதமான அற்புதமான பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. இந்த தை மாதம்தான் நிறைய விசேஷங்கள் இருக்குது. தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப உகந்ததாக அமையுது. உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க, மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எப்பவும் 14ஆம் தேதி நமக்கு தை பொங்கல் வரும். இந்த வாட்டி 15ஆம் தேதி வருது. ஏன்னா சாயந்தரம் சூரிய பகவானை மையமாக வச்சு தான் இந்த தை பொங்கல் கொண்டாடக்கூடியது. 3:13க்கு சாயந்தரம் திருக்கணித பிரகாரம், வாக்கிய பிரகாரம் சாயந்தரம் 6 மணி சொச்சமும் ஆரம்பிக்கங்காட்டி அடுத்த நாள் 15ஆம் தேதி இந்த வாட்டி தை பொங்கல் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய கல்ச்சரே அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் ரொம்ப கஷ்டப்படும் போது யாராவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்ல மாட்டாளா, நல்லது பண்ண மாட்டாளான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல இந்த வருஷத்தில் உங்களுக்கு தை மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக அமையிறதுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் தை அமாவாசை. இந்த தை அமாவாசை 18ஆம் தேதி நமக்கு வந்துடுது. தை அமாவாசை ரொம்ப உகந்ததாக இருக்குது. 18ஆம் தேதி நமக்கு தை அமாவாசை நமக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் 15ஆம் தேதி பொங்கல், 16ஆம் தேதி மாட்டு பொங்கல் நமக்கு திருவள்ளுவர் தினம், உழவர் தினம் 17ஆம் தேதி நமக்கு வந்துடுது. அதே மாதிரி 25ஆம் தேதி ரத சப்தமி, ரொம்ப விசேஷமானது. ரத சப்தமி நமக்கு இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த தை மாதம் வரக்கூடிய விசேஷங்களில் தைப்பூசம் 1ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்ததார், வள்ளலார் பெருமானுக்கு உகந்த அற்புதமான நாளாக இந்த தைப்பூச திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இந்த மாதம் தை மாதம் எல்லாருக்கும் ஒரு பெரிய மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பௌர்ணமி நமக்கு 1ஆம் தேதி தான் வருது. இந்த தை மாதம் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேஷராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது? தை மாதம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் சூரிய பகவானாகப்பட்டவர் 10ஆம் இடத்துல மகர ராசியில் உட்காந்துட்டு இருப்பார். மகர ராசியில் வரும்பொழுது பேர் புகழ் அந்தஸ்து முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில பேர் தடுமாற்றங்கள்ல இருப்பாங்க. என்ன தொழில் பண்ணுறதுனே தெரியல சார், நானும் படாத பாடு பட்டுட்ருக்கேன், போட்டு வாட்டி எடுக்கிறது, எனக்கு பேர் கிடைக்குமா புகழ் கிடைக்குமா, நல்ல அற்புதமான காலமாக இருந்து கொண்டிருக்கும். முடிவெடுக்க முடியாத தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் தை மாதத்தினுடைய கடைசியில் வரும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கூடி வரும். சூரிய பகவானாகப்பட்டவர் உங்களிலேருந்து 4ஆம் இடத்துல இருக்கங்காட்டி நகை ஆபரணங்கள் வீடு இடமெல்லாம் உங்களுக்கு சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்கள் காலங்கள் வருது.
அதே மாதிரி தாயார் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும். ரொம்ப நாளாக இந்த ஊருக்கு போனோம் அந்த ஊருக்கு போனோம்னு ஆசையெல்லாம் இருந்தவாளுக்கு கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடியது. பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் வந்து இருக்கும். முதலீடு எதிர்பார்த்தவங்களுக்கு முதலீடு சாதகமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சில விஷயங்கள்னால தடைபற்று நின்ற காரியம் திருப்பி திருப்பி தொடர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணி நாள் நடக்க முடியல சார், என்னமோ தடைபட்டு இருக்கு, அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும் இல்லையா, அந்த ரிசல்ட்டெல்லாம் இப்போ கிடைக்கும். யார் என்ன எப்படி அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. மேலே ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தால் அந்த முயற்சியை உங்களுக்கு தை மாதம் எடுத்தால் வெற்றி பெறும். தை மாதம் எடுத்தால் உங்களுக்கு சக்ஸஸான சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக அமையும். தொழில் முறையில் தொடங்கினா ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தை மாதம் வந்து உங்களுக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா என்னெல்லாம் கிண்டல் கேலி பண்ணிட்டு இருந்தா, என்னை எல்லாரும் சிரித்து பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து நான் பண்ணியிருக்கேன் சார். கண்டிப்பாக இன்னும் வருங்காலத்துலேயும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம். பதவி, பேர், புகழ், அது அந்தஸ்து எதிர்பார்த்தவங்களுக்கு, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த நகர்வுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு ஏரியாவில் இருந்தால் அந்த ஏரியாவில் உங்களை தான் கூப்பிட்டு வந்து பிரசிடெண்ட்டாக எல்லாம் உட்கார வச்சு பார்ப்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இது திடீர்னு நமக்கு இவ்வளோ பொறுப்புகள் ஜாஸ்தி ஆகிறதேங்கிற மாதிரி உங்களுக்கே ஆச்சரியப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் தை மாதம் வந்து ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா பிள்ளையார் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். தை பிறந்தால் வழி பிறக்கும். வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் தரணும்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ள, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அன்பகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இடைவிடா முயற்சி இணையில்லாத புகழ் நீண்ட ஆயுளும் தென் பல்லாண்டு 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 வாழுதுமே என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரங்கள்.